இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்க செய்வார். உபாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும் நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாய் இருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்றான். தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை அதிகமாய் நேசித்து ஆசீர்வதிப்பதை இந்த அதிகாரத்தில் காண்கின்றோம். ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க வேண்டுமானால் நிபந்தனைகளையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். கர்த்தர் நம்முடைய வாக்குத்தத்தத்தில் உடன்படிக்கையில் உண்மை உள்ளவராகவே இருக்கின்றார். இன்றும் தமது ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் நமக்கு செய்து கொண்டு வருகின்றார். அவரையே நேசித்து அவருடைய கட்டளைகளை கைக்கொள்ளும் ஒவ்வொருவரையும் நிச்சயமாக அவர் பரிசுத்தப்படுத்துகின்றார். அவர் உண்டு பண்ணின எல்லா ஜனங்களை பார்க்கிலும் ஏன் நம்மை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்கிறார் என்றால், தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி நம்மை தெரிந்து கொண்டார். அவரது கட்டளைகளை கைக்கொண்டு அவரது வழிகளில் நடக்கும்போது அவர் நமக்கு ஆணையிட்டபடியே தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்தினார். இவைகளை புரிந்தவர்களாய் அவர் மீது அதிக அன்பையும் பாசத்தையும் நாமும் காட்டுவோம். அவரோடு பேசுவோம். அப்பொழுது பரிசுத்த ஜனமாக இன்னும் அதிகமாய் மாற்றப்படுவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்மாலே நாங்கள் பரிசுத்த ஜனம் என்று அழைக்கப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.